இன்றைக்கி நம்ம வந்து கேசரி கிண்ட போகிறோம், ரவா கேசரி. அதுக்கு நம்ம நெய்யை ஊற்றி வச்சுருக்கோம். நெய் நல்லா உருகி இருக்குது. இப்போ முந்திரி பருப்பு போட்டுக்குவோம். முந்திரி பருப்பு முழுசாக இருந்ததை நான் வந்து கத்தியை வச்சு வெட்டினேன், அதனால தூள் தூளாயிடுச்சு. ரொம்ப கரு விடாத அளவுக்கு கலர் லேசாக முந்திரி பருப்பு மாறுற மாதிரி இருக்கும்போது நம்ம எடுத்துடணும். பருப்பு ரொம்ப கறியிடக்கூடாது. நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போ வந்து நம்ம பருப்பை எடுத்துருவோம். வேறு பாத்திரத்துக்கு நம்ம எடுத்து மாற்றி வச்சுக்கிறோம். இப்போ இதில் வந்து ஒரு டம் கப்பு ரவை எடுத்திருக்கேன். ரவையை நல்லா வறுத்துக்குருவோம். நல்லா ஒரு மணம் வர்ற அளவுக்கு வறுக்கணும். இந்த அளவுக்கு ரவையை வந்து நல்லா வறுத்துக்கிறணும். நம்ம நெய்யிலே வறுக்கும்போது நல்லா மணமாக இருக்கும். ரொம்பையும் கரு கரு வறுத்துடக்கூடாது, ஓரளவு கொஞ்சம் பொழு பொழுன்னு வர்ற அளவுக்கு வறுக்கணும். ஒரு டம்ளர் ரவைன்னா, ஒரு கப்பு ரவைன்னா ஒரு கப்பு ரெண்டு கப்பு சீனி போடலாம். நம்ம ஒன்றரை கப்பு போடுவோம். அடுப்பை வந்து நல்லா குறைச்சி வச்சுக்கிறணும். ஒன்றரை கப்பு போடுறோம். இப்போ இதிலே வந்து நம்ம கேசரி பவுட்ரு போட்டுருவோம். சுடு தண்ணி வச்சுருக்கேன். இது வந்து மூணு ஊற்றணும். ஒரு டம்ளர் ரவைக்கு மூணு டம்ளர் தண்ணி. இப்போ இதிலே வந்து நம்ம முந்திரி பருப்பு வறுத்ததையும் போட்டுருவோம். கொஞ்சம் அடுப்பை கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கிறணும், ஏன்னா டக்குன்னு கொதிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம வந்து பழம் வீட்டிலேயே செஞ்சது, டூட்டி புருட்டி வந்து வீட்டில் செஞ்சேன் பப்பாளி பழத்தில். அதை வந்து நல்லா கழுவிட்டு போட்டுருவோம். இதில் தண்ணியில் வந்து நல்லா கழுவிக்கிறணும். ஏன்னா செஞ்சு நாளாயிருச்சு, காஞ்சு போச்சு. நம்ம போட்டு டப்பாலே வச்சுருக்கிறதுனால நல்லா காஞ்சு போயிருக்கு. அதனால் நம்ம கழுவிட்டு போடுவோம். இப்போ நல்லா அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான்.
இப்போ இது வந்து உப்பு கொஞ்ச நேரம் உப்பு போட்டுக்கிறோம். இப்போ நல்லா கெட்டியாக வர்ற அளவுக்கு கிண்டுவோம். இப்போ இந்த அளவுக்கு வந்து நமக்கு வந்து நல்லா வந்து கிண்டிக்கிட்டு இருக்கோம். இப்போ கொஞ்ச நேரம் ஏலக்காய் பொடி போட்டுக்கிடுவோம். ஒரு ஸ்பூன் ஏலக்காய். இறக்குறது கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் ஏலக்காய் போட்டோம்னா நல்லா மணக்கும். ஃபஸ்ட்டே போடுறத விட நம்ம ஒரு கப்பு ரவை அப்படின்னா மூணு கப்பு தண்ணி ஊற்றணும். சீனி வந்து ஒன்றரை போட்டிருக்கேன். ரெண்டு போட்டாலும் நல்லாயிருக்கும், ரொம்ப இனிப்பாக இருக்கும். ரெண்டு நாளைக்குனாலும் கெட்டு போகாது. நம்ம இன்றைக்கி வந்து ஒன்றரை போட்டால் போதும்னு நினச்சி நான் ஒன்றரை கப்பு போட்டிருக்கேன். இனிப்பு வந்து நம்ம தோதை பொறுத்து, நம்ம எந்த அளவுக்கு இனிப்பு சாப்பிடுவோமோ அந்த அளவுக்கு நம்ம போட்டுக்கிற வேண்டியதான். இனிப்பு ரொம்ப சாப்பிட மாட்டோம் அப்படின்னா ஒரு கப்பு ரவைக்கு ஒரு கப்பு சீனி கூட போடலாம். இப்போ இது வந்து நல்லாவே கரெக்டாக வரும். மூணு தண்ணி ஒரு இதுக்கு மூணு இது ஊற்றும் போது நல்லா கேசரி வந்து நல்லா வரும். நல்லா கொஞ்சம் வேக நல்லா அடுப்பை வந்து நல்லா குறைச்சி வச்சுக்கிட்டு நம்ம கிண்டியிருக்கோம். நல்லா அப்படி சுருண்டு வந்துச்சுன்னா நமக்கு வந்து கேசரி ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். நம்ம வெந்ததை வந்து எப்படி வெந்திருக்குன்னு நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி சுருண்டு வரும். பாத்திரத்தில் ஒட்டாமல் சுருண்டு வந்துச்சுன்னா நல்லா அல்வா கணக்காக வரும். நம்ம இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான், ரெடி ஆயிடுச்சு. இப்படி கிண்டும் போது ஒட்டாமல் வரணும். நம்ம வந்து நெய் வந்து நம்ம நிறையா ஊற்றி இருக்கிறதுனால நல்லா ஒரு மணமாக இருக்குது. ஏலக்காயும் போட்டிருக்கோம். இந்த பழம் வந்து நம்ம வீட்டிலே செஞ்சதுனால நான் போட்டிருக்கேன். இந்த பழம் கிடைக்கலைன்னா நீங்கள் விட்டுறலாம், கடையில் கிடைக்கும். பெரிய பெரிய கடைகளில், டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கிடைக்கும். கலர் கலராக இருக்கும்போது பிள்ளைய விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி பழமெல்லாம் போட்டு செய்யும்போது நல்லா கலர் கலராக இருக்கும். இப்போ நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். ரெடி ஆயிடுச்சு. நம்ம சுடு தண்ணி நம்ம வந்து பக்கத்தில் அடுப்பில் சுட வச்சு தூக்கி ஊற்றிட்டோம் அப்படின்னா சீக்கிரத்தில் வேலை முடிஞ்சிடும். இல்லைன்னா நம்ம த பச்சை தண்ணியை உடனே நம்ம ரவையில் ஊற்றுறோம் அப்படின்னா கொஞ்சம் கொதிக்க லேட்டாகும். இது தண்ணி வந்து நல்லா கொதிச்சு போய் வச்சுருந்தேன், அதனால நான் தூக்கி டக்குன்னு ஊற்றிட்டேன். நமக்கு வந்து கேசரிக்கின்ற வேலை ஒரு கால் மணி நேரத்தில் முடிஞ்சு போயிடுச்சு. முந்திரி பருப்பு நம்ம வேணும்னா நிறையா போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் தான் போட்டிருக்கேன். நான் அந்த பழம்லாம் கிடக்கிறதுனால நான் முந்திரி பருப்பு கம்மியாக போட்டிருக்கேன். முந்திரி பருப்பு நம்ம எந்த அளவுக்கு நிறையா போடுறோமோ அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும், எடுத்து சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இது நல்லா ஆறுன உடனே நம்ம எடுத்தோம்னா நல்லா பாத்திரத்தில் ஒட்டாமல் வரும். பாத்திரத்தில் ஒரு பொட்டு கூட ஒட்டாது, நல்லா அல்வா மாதிரி வரும்.
அதுக்காக நம்ம ரொம்ப நெய் ஊற்றிடக்கூடாது, திகட்டும். ஓரளவு ஊற்றணும். ரொம்ப கம்மியாக ஊற்றினாலும் நல்லா இருக்காது, ஒரு மாதிரி உப்புமா மாதிரி இருக்கும். இப்போ கேசரி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நம்ம வீட்டில் பிள்ளைகளுக்கு பிறந்தநாள் வருது அப்படின்னா நம்ம இட்லியை செஞ்சு சாம்பார் சட்னி வச்சு இந்த மாதிரி கேசரி வச்சோம்னா வடையும் வீட்டில் சுடலாம் முடிஞ்சால், இல்லைன்னா வடை வேணால் வெளியில் வாங்கிக்கலாம். நம்ம சேர்த்து சாப்பிடும்போது நல்லா பிள்ளைகளுக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கும், நல்லா சாப்பிட்டோங்கிற ஒரு திருப்தியும் இருக்கும், நல்லா ஹோட்டலில் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். நம்ம இதெல்லாம் வந்து செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா இது பத்து பேர்த்துக்கு மேலே சாப்பிட்லாம். கால் கிலோ தான் ரவை போட்டேன், கால் கிலோ ரவைக்கு பத்து பேருக்கு மேலே சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு நம்ம செஞ்சு முடிச்சிட்டோம். ஹோட்டலில் போய் எதுக்கு எடுத்தாலும் வெளியே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு நம்ம வீட்டிலே செஞ்சு கொடுத்துடலாம். இதெல்லாம் ஈஸியான வேலை தான். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க.